திருவள்ளூரில் மாற்றுத்திறனாளிகளை அலக்கழிக்கும் அவலம். மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ் மற்றும் ரூபாய் இரண்டாயிரம் நிதி உதவியிலிருந்து ரூபாய் மூன்றாயிரமாக உயர்த்தப்படும் நிதி உதவிக்காக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை டோக்கன் வாங்கும் இடம், மனு வழங்கும் இடம் மற்றும் மருத்துவர்கள் பார்க்கும் இடம் என மணிக்கணக்கில் நிற்க வைக்கப்பட்டு அலக்கழிக்கப்படுவதால் மாற்றுத்திறனாளிகள் அவதி. தங்களால் ஏதும் செய்ய இயலவில்லை என மாற்றுத்திறனாளிகள் என் பெற்றோர் கண்ணீர் மல்க புகார். தங்களால் ஏதும் செய்யவில்லை என மாற்றுத்திறனாளிகளின் பெற்றோர் கண்ணீர் மல்க புகார். ஆம்புலன்ஸ் வாகனத்தில் கொண்டு வரவழைக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி ஒருவரை மணிக்கணக்கில் காக்க வைத்த அவலம். திருவள்ளூர் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் ரூபாய் இரண்டாயிரம் மற்றும் அவர்களை பராமரிக்கும் பராமரிப்பாளர்களுக்கான செலவு என மொத்தம் மூன்றாயிரம் ரூபாயாக எழுபத்தைந்து சதவீதம் உள்ளவர்களுக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அதற்கான முகாம் நடைபெற்ற நிலையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளான திருத்தணி, ஆர்கேபேட்டை, பள்ளிப்பட்டு, ஆரம்பாக்கம், கும்மிடிப்பூண்டி, மாதர்பாக்கம், பொன்னேரி, மீஞ்சூர், செங்குன்றம், ஆவடி, அம்பத்தூர், மப்பேடு, பேரம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் வந்திருந்தனர். ஆனால் அவர்களுக்கு முறையான வசதிகள் ஏதும் செய்து தரப்படாமல் மாற்றுத்திறனாளிகள் என கூட பாராமல் டோக்கன் வழங்கும் இடம், மனு வழங்கும் இடம் மற்றும் மருத்துவர்கள் பார்க்கும் இடம் என அனைத்து இடங்களிலும் நீண்ட வரிசையில் அவர்களை நிற்க வைத்து சுமார் ஒரு மணி நேரம் வரை காக்க வைத்து மன உளைச்சல் ஏற்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அவர்களுக்கான குடிநீர், கழிவறை, மாற்றுத்திறனாளிகளை அழைத்து வரும் வீல்சேர் உள்ளிட்டவைகள் ஏதும் ஏற்பாடுகள் செய்யாமல் அங்கிருக்கும் நான்கைந்து வீல்சேர்களை வைத்துக்கொண்டு கணக்கு காட்டுவதாகவும் மாற்றுத்திறனாளிகளை அலக்கழிப்பதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மாற்றுத்திறனாளி குழந்தைகளை தங்களால் பேருந்து உள்ளிட்டவைகளில் அழைத்து வருவதில் சிரமம் இருப்பதாகவும் தங்கள் பகுதியிலேயே முகாம் வைத்து அதற்கான சான்றிதழ் வழங்கினால் நன்றாக இருக்கும் என மாற்றுத்திறனாளிகளின் பெற்றோர் கண்ணீர் மல்க அழுது புலம்பிய காட்சிகள் சக மனிதர்களையும் கண்ணீர் வரவழைப்பதாக இருந்தது. மேலும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்திருந்த நிலையில் அவர்களை வரிசையாக அமர வைத்து மருத்துவர்கள் அவர்களை வந்து பார்த்தால் நன்றாக இருக்கும். ஆனால் இங்கு மருத்துவர்கள் அறையில் அமர்ந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளை அவர்கள் இருக்கும் அறைக்கு அழைத்து பார்த்து உறுதி செய்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இனிவரும் காலங்களிலாவது மாற்றுத்திறனாளிகளை மரியாதையோடும் இனிவரும் காலங்களிலாவது மாற்றுத்திறனாளிகளை மரியாதையோடும் மனிதாபிமானத்தோடும் அதிகாரிகள் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுத்துள்ளது. இந்நிலையில் ஆவடி பகுதியில் இருந்து வயதான முதியவர் ஒரு தொண்ணூறு சதவீதம் மாற்றுத்திறனாளியான இந்நிலையில் ஆவடி பகுதியிலிருந்து வயதான முதியவர் ஒரு தொண்ணூறு சதவீதம் மாற்றுத்திறனாளியான தனது மகனை அழைத்து வர முடியாத நிலையிலும் அதிகாரிகள் வற்புறுத்தலின் பேரில் வாடகை ஆம்புலன்ஸில் வரவழைக்கப்பட்டு சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக காக்க வைக்கப்பட்டு அவரிடம் நூறாவது டோக்கன் வழங்கப்பட்டு அலக்கழிக்கப்பட்ட சம்பவம் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்திருந்த மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து செய்தியாளர்கள் செய்தி சேகரிக்க சென்ற நிலையில் உஷாரான அதிகாரிகள் ஆம்புலன்ஸ் வந்த மாற்றுத்திறனாளியை உடனடியாக பார்த்து அனுப்பியது குறிப்பிடத்தக்கது.
பாலா தம்பி கூட எதாவது செய்யுதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு எதனா செஞ்சா நல்லா இருக்கும். கோடி புண்ணியம் ஐயா. நல்லா இருக்கிறவங்களுக்கு செய்யறதை விட இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சா கோடி புண்ணியம் சாமி. எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், உண்மையில தான் சொல்றேன். வெளியவே போக முடியல ஐயா எங்கனால. இவங்களை பராமரிக்கவே எங்களுக்கு நேரம் சரியா இருக்குது. ஒவ்வொரு நிமிஷம் என்ன பண்றாங்கன்னே தெரியாது எங்களுக்கு. இன்னைக்கு காலையில குளிக்கிறதுக்கு அவ்வளோ போராட்டம், அவ்வளோ திட்டு திட்டுறாங்க, எங்களை போட்டு அடிக்கிறாங்க. குளிக்கவே இல்லை. அவ்வளோ பிரச்சனையும் அவங்கள குளிக்க வச்சு அவங்கள சீராட்டி பாராட்டி நாங்கள் கொண்டு வரதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுது ஐயா. பராமரிக்கவே முடியல. அதுவும் பொம்பளை பிள்ளைங்களா இருக்கிறாங்க பாருங்க. கை வரல, காலு வரல, என்னங்க ஐயா பண்றது? நாங்கள் இந்த சூழ்நிலை வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து எடுத்து திட்டுறாங்க, செய்யறாங்க. அது பாரு, பாப்பாவுக்கு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா தரேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக வந்திருக்காங்க. ரெண்டாயிரம் வருது, இது ஒரு ஆயிரம் ரூபாய் வருது. ஐயா எங்களுக்கு ரொம்ப எதுவும் செய்ய வேண்டாம் சாமி. வயிற்றுக்கு வாழ்க்கை எங்களுக்கு நல்ல வழி காட்டுங்க ஐயா. நாங்கள் வெளியே போக முடியல ஐயா, வெளியே போக முடியல சாமி. எங்க ஹஸ்பண்ட் இல்லாத நான் படுற படுப்பு அழுவாடு வீட்டில் இருக்குது. கரண்ட் புல்லு கட்ட முடியல, சாப்பிட முடியல.